டிசம்பர் மூன்று இன்றைய புனித புனித பிரான்சிஸ் சேவியர். பிரான்சிஸ்கோ என்ற இயற்பெயர் கொண்ட இவர் இன்றைய ஸ்பெயின் நாட்டில் நவரா மாநிலத்தில் சேவியர் கோட்டையில் ஆயிரத்தி ஐநூற்றி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் ஏழு அன்று பிறந்தார். இவரது தந்தை நவரா அரசர் மூன்றாம் ஜானின் முக்கிய ஆலோசகராக பணியாற்றியவர். செல்வ செழிப்பில் சிறந்து விளங்கிய சேவியர் பல கலைகளிலும் திறமை மிக்கவராய் விளங்கினார். தொடக்க கல்வி தமது ஊரில் முடித்தவர் உயர்கல்வி கற்பதற்காக பாரிஸ் புனித பார்பரா கல்லூரிக்கு சென்றார். புகழ்பெற்ற பேராசிரியராக திகழ வேண்டும் என்ற ஆவலில் இருந்தவர் அங்குதான் புனித லொயோலா இன்னாசியாரை சந்தித்தார். மனிதன் உலகமெல்லாம் தனதாக்கிக் கொண்டாலும் தம் ஆன்மாவை இழப்பாரெனில் அவனுக்கு கிடைக்கும் பயன் என்ன என்ற இயேசுவின் வார்த்தைகளை இன்னாசியார் அடிக்கடி கூற அது சவேரியாரின் உள்ளத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தியது. தன் வாழ்வை இயேசுவுக்காக அர்ப்பணிக்க முடிவெடுத்தார். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்து அன்று இன்னாசியார் சவேரியாரோடு இன்னும் நான்கு பேரை இணைத்து இயேசு சபையை தோற்றுவித்தார். சவேரியார் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி நான்கு அன்று குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். இந்தியாவில் மறைபரப்பு பணி செய்ய முன்வந்த அவர் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் நாள் இந்தியாவை நோக்கி தன் பயணத்தை ஆரம்பித்தார். ஏறக்குறைய பதிமூன்று மாதங்கள் பயணம் செய்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு மே ஆறு அன்று இந்தியாவில் கோவாவை வந்தடைந்தார். இந்தியாவில் கோவாவில் சில காலம் பணியாற்றிவிட்டு தென் தமிழகத்தின் கடற்கரை கிராமங்களில் பணியாற்றினார். ஏராளமான மக்களுக்கு திருமுழுக்கு கொடுத்தார். இன்னாசியாருக்கு அவர் எழுதிய கடிதத்தில் திருமுழுக்கு கொடுத்து கொடுத்து கைகள் ஓய்ந்து விட்டன என்று குறிப்பிட்டுள்ளார். இதன் பிறகு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து டிசம்பரில் மலாக்கா சென்றார். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஆறில் அம்போயினாவிஸ் சென்றார். ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழில் மீண்டும் மலாக்காவுக்கு சென்றவர் இரண்டரை ஆண்டுகள் பணிக்கு பின் கோவா வந்தடைந்தார். மீண்டும் ஜப்பான் மற்றும் சீன நாடுகளில் நற்செய்தி அறிவிப்பதற்காக சென்றவர் அங்கு நோய்வாய்ப்பட்டு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு டிசம்பர் மூன்று அன்று இறந்தார். ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி இரண்டில் திருத்தந்தை பதினைந்தாம் கிரகோரி இவரை புனிதராக அறிவித்தார். இவரது அழியாத உடல் இன்றளவும் கோவாவில் போம் ஜீசஸ் ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ளது.